சாஸ்திரங்களை மதிக்கக்கூடிய மீனராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு தொழில் ரீதியான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்த கட்டங்கள் கவலைகள் நீங்க போறது. மாணவ செல்வங்களுடைய கல்வி தடைகள் நீங்கி வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போறது. இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியிலே மாணவர்களுடைய வெற்றி, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் போன்றவை அனுகூலத்தை கொடுக்க போறது. பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் நீங்குவதற்கு 169 கீழ் 365 என்ற எண்ணை எழுதி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா.
சிவய நமய நம சிவம சிவய வய நம.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு 2026ஆம் ஆண்டிற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சஷ்டமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வரக்கூடிய சமயத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு உதயமாறது. தொழில் ரீதியாக பலவிதமான இடர்பாடுகளையும் பலவிதமான வேலை சுமைகளையும் பலவிதமான அழுத்தங்களையும் கடந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறது. மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள், குறிப்பாக வயதில் பெரியோர்கள் பணி நிமித்தமாக பலவிதமான இடர்பாடுகளை தாண்டி வந்திருக்கிறீர்கள். சஷ்டமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க போறது. உங்களிடத்துல இருக்கக்கூடிய படிப்பு, உங்களிடத்துல இருக்கக்கூடிய அனுபவம், இவைகளுக்கு நல்ல அங்கீகாரம் கொடுத்து உங்களிடத்துல இருக்கக்கூடிய திறமைகள் எங்களது நிறுவனத்திற்கு தேவை அப்படின்னு அழைப்பு வரப்போறது. அதனால கவலைப்படாதீங்க. கடந்த காலத்துல பலவிதமான சிரமங்களை தாண்டி இந்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட அனுபவத்திற்கு பிறகு, ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு நம்ம திருப்ப திருப்ப அதே பொசிஷனுக்கு வரும்பொழுது மனசு ரொம்ப கஷ்டப்படும்.
ஆனால் அந்த சஷ்டமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது சதுர் சப்தமஸ்தானாதிபதியும் தசமஸ்தானத்துல கடந்து வரார். உங்க ராசிக்கு சதுர் சப்தமஸ்தானாதிபதியும் தசமஸ்தானத்துல சஷ்டமஸ்தானாதிபதியோட கடந்து வரக்கூடிய சமயத்துல இந்த ஆண்டு உதயமாறுது. அதனால உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போறது. உங்களது ராசிநாதன் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி அப்படின்னு எடுத்துக்கலாம். மே மாசத்துக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்துக்கு வரப்போறார். இந்த ஆண்டுல மே மாசத்துக்கு பிறகு ஒரு ட்ரமாண்டஸான ஒரு குரோத்தை நீங்க பெற போறீங்க. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வரப்போறது மே மாசம். அந்த ப்ராஃபிட்டுக்கான கிரவுண்ட் ஒர்க்கை பார்க்க போறீங்க. மே மாசம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போறது, ஒரு முழுமை பெற போறீங்க. அந்த முழுமை பெற்ற செய்தி வருவதற்காக இப்போ ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னு நினைச்சீங்க. மனசை ரொம்ப தளர விடாதீங்க. இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மந்த்ஸும் ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ண போறீங்க. உங்க ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸை செஞ்சுட்டே வாங்க, ப்ரேயர் பண்ணிகிட்டே இருங்க. அது அந்த பிரார்த்தனை உங்களுக்கு வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறது. 1 10க்கு அதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றதுங்கிறது ஒரு அருமையான அமைப்பு. அதனால மனசுல கவலையப்படாதீங்க. மே மாசத்துக்கு பிறகு மாணவர்களுக்கு கல்வியில ஒரு ட்ரமாண்டஸ் குரோத் ஏற்பட போறது. அதே போல நல்லா படிச்சிருக்கான் என் பையன் வந்து நல்லா படிப்பான், கோல்டு மெடலிஸ்ட், யூஜிலையும் காலேஜ் ஃபர்ஸ்ட்டு, பிஜிலையும் காலேஜ் ஃபர்ஸ்ட்டு. அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சா தேவலாம் சுவாமி, நல்ல வேலை கிடைக்க போகிறது. மே மாதத்துக்கு பிறகு ஒரு ட்ரமாண்டஸான குரோத் கிடைக்க போகிறது. உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் ஸ்டடி பண்ணிடுங்க. நான் பேசுறது எல்லாமே கோச்சார ஆய்வுகள். அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்தி கிடைக்க போறது. பிள்ளைப்பேர் வேண்டி தபஸ் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைகள் கல்யாணம் ஆகி 2-3 வருஷம் ஆச்சு சுவாமி, அவளுக்கெல்லாம் நல்ல செய்தி கிடைக்க போறது. இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரேயரே பண்ணிட்டு இருக்கோம். மகான் சேஷாத்ரி சுவாமிகளை வழிபடுங்கோ, அவருக்கு ஈடு எதுவுமே கிடையாது. குருநாதருடைய திருவடியை மனசுக்குள்ள தியானம் பண்ணுங்கோ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் அப்படின்னு அவருடைய திருவடியை தியானம் பண்ணுங்க. அவர் திருவுருவ படத்தை பாருங்கோ. திருவுருவ படத்தை வீட்டில் வச்சு ஒரு தீபத்தை ஏற்றுங்கோ. ரொம்ப நான் சொல்றதெல்லாம் சிம்பிளான ப்ரேயர்ஸ், அருமையான குரோத்தை கொடுக்கும். கோச்சார ரீதியாக உங்களது ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றது அருமையான அமைப்பு. மே மாசத்துக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போறது. அதே சமயத்துல 3 8க்கு அதிபதி தசமஸ்தானத்துல இருக்கார். நிச்சயமா உங்களுக்கு தொழில ஒரு இடையூறு ஏற்பட்டிருக்கு.
நீங்கள் ஒர்க் பண்ணுற நபராக இருந்தாலும் சரி, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலில் ஒரு பெரிய பாதகம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதை சரி செய்ய போறீங்க, அதை சரி செய்ய முடியும் நிச்சயமாக. அதற்கான வாய்ப்புகள் நாடி வரப்போறது. அடுத்ததா எல்லாரும் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் எல்லாரும் பயப்படுறாங்க. அதே சமயத்தில் ஏழரை சனி அப்படிங்கிறது மீன ராசிக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக இருக்கு. உங்க ராசியை நோக்கி தான் வரார். இந்த ஏழரை சனி பகவான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சூக்ஷ்மம் பிராக்டிக்கலா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேனே. இப்போ வந்து 12வது ஸ்தானம், 1வது ஸ்தானம், 2வது ஸ்தானம், இதுக்கு வரும்போது ஏழரை சனி. இப்போ வந்து மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி பகவானுடைய தாக்கம் இருக்கு. ஆனாலும் 11 12க்கு அதிபதி மீன ராசிக்கு லாபஸ்தானாதிபதியும் அவர் தான், விரயஸ்தானாதிபதியும் அவர் தான். அவர் எந்த பரியாயம் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிட்டு ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க அதுக்கு தகுந்த பிளான் பண்ணிக்கலாம். கோச்சார ஆய்வுகள் ரீதியாக பயப்படாதீங்க. உங்களுக்கு திடீர் லாபத்தையும் அவர் தான் கொடுக்க போறார், எக்ஸ்பென்ஸையும் அவர் தான் கொடுக்க போறார், அவரே உங்க ராசிக்கு வரப்போறார். இந்த ஏழரை சனி பகவானை நான் ஒரு எளிமையான முறையில என்னுடைய கிளைண்ட்டுக்கெல்லாம் சொல்லி கொடுப்பேன். இப்போ வந்து உங்க வீடு இருக்கு, உங்க வீட்டுக்கு ரைட் சைடு ஒரு வீடு இருக்கு, லெஃப்ட் சைடு ஒரு வீடு இருக்கு, நீங்க நடுவில் இருக்கீங்க வச்சுப்போம். இந்த ஏழரை சனி பகவான் அப்படின்னா அந்த சனி பகவான் லெஃப்ட் சைடு வீட்டுக்கு வந்தா அது 12வது ஸ்தானம், உங்க ராசிக்கு வந்தா அது ஜென்ம சனி பகவான், உங்க வீட்டுக்கு ரைட் சைடு வீட்டுக்கு வந்தா அது 2வது ஸ்தானம். அப்ப சனி பகவான் வந்து லெஃப்ட் சைடுல இருந்தாலும் ரைட் சைடுல இருந்தாலும் சென்டர்ல இருந்தாலும் ஏழரை சனி பகவான். இப்ப மீன ராசிக்காரர்களுக்கு உங்க வீட்டுக்கே வரார். உங்க வீட்டுக்கே வரார்னா நீங்க என்ன செய்யணும்? ரொம்ப ஈஸியா சொல்லித்தரேன், பயப்படாதீங்க. இப்போ வந்து உங்க வீட்டுக்கு வந்து யாரோ ஒரு XRY வந்திருக்காங்க. அந்த XRYக்கு தெரியாம நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போய் வரணும். அப்ப என்ன பண்ணுவீங்க? அந்த XRY உள்ள இருக்கும்போது வேற யாராவது ஒருத்தரை வச்சுண்டு வாசல்ல வந்து நான் சத்தம் போடாமல் போயிட்டு வந்துடுறேன், அந்த தாத்தா அங்கே படுத்துட்டு இருக்கார், நான் எங்கே போயிருக்கேன்னு சொல்ல வேண்டாம், நீங்கள் நான் போயிட்டு வந்துடுறேன், வந்தோன்னு அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்கல்ல. அந்த மாதிரி நீங்கள் எந்த இறைவனை வழிபடுகிறீர்களோ அந்த இறைவனை உங்கள் கையிலேயே வச்சுங்கோ, சின்ன ரூபத்தில். உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ குருநாதரோ, அந்த எந்த இடத்துக்கு போறீங்களோ அதை எடுத்து பாருங்க. பார்த்துட்டு உங்கள் பயணத்தை உங்கள் ஆக்டிவிட்டிஸை தொடருங்கோ. வீட்டுக்குள்ளே வரீங்களா, உள்ளே வரும்போது அந்த ரூபத்தை எடுத்து பாருங்க. இல்லையா வீட்டு வாசல்ல உங்களுக்கு எந்த சாமி படம் பிடிக்குமோ அதை வைங்கோ, அதை பார்த்துட்டு வெளில போங்கோ. உள்ள வரும்போது அதை பார்த்துட்டு உள்ள வாங்கோ. அப்ப இந்த ஜென்ம சனி பகவானுடைய தாக்கத்தை ஓரளவு குறைக்க முடியும். அதனால ஜென்ம சனி பகவான் வராரே அப்படின்னு பயப்படாதீங்க. அதே சமயத்துல உங்க வீட்டுக்கு வர்ற மீன ராசிக்கு லாபஸ்தானாதிபதி அவர்தான். இப்ப என்னன்னா, காலம்பரை இந்தாப்பான்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுக்கறவரும் அவர்தான், சாயங்காலம் இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்றவரும் அவர் தான். அப்படி வச்சுக்கோங்களேன். அவர் கொடுத்தா தான் நீங்க வாங்கிட்டு வர முடியும். நீங்க வாங்கிட்டு வந்து அந்த பொருளை அவருக்கிட்டையும் கொடுத்தாகணும். அப்ப வரவும் வரப்போறது, செலவும் வரப்போறது. அவரையே நம்ம வெளிநபரா பார்க்கணும். அவரையும் பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிடுவோமே. சனீஸ்வராய சாந்தாய சர்வாபிஷ்ட பிரதாயினே கிரகதோஷ நிவாரணாய கிருபாகராய நமோ நமஹா அப்படின்னு அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு போவோமே. அதனால வழிபாடு செய்யறவாளுக்கு நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதே சமயத்துல இந்த ஏழை சனி பகவானுடைய தாக்கம் அப்படின்னு இருந்தாலும் ஒரு ரகசியம் ஒன்று இருக்கு. ஏழரை சனி பகவான் காலத்துல தான் எல்லாம் நல்லது நடக்கும். குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும், வீடு வாசல் வாங்குவேல், பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும், கார் வாங்குவேல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி பகவான். ஏன்னா சனி கொடுப்பார், யார் தடுப்பார்? சனீஸ்வர பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அவர் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கார், எந்த பர்யாயத்துல இருக்கா, இவைகளெல்லாம் நீங்க பிளான் பண்ணி ஜாதகத்தை ஸ்டடி பண்ணி அவரையும் பிரார்த்தனை பண்ணும் பொழுது நிச்சயமா அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு அனுகூலத்தை கொடுக்கிற மாதிரி நம்ம திட்டமிடலாம். அதனால கவலைப்படாதீங்கோ. அதே சமயத்துல அலட்சியமா இருக்காதீங்கோ. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த அலட்சியம்தான் பல இடையூறுகளை கொடுக்கும். சனி பகவான் அலட்சியத்தை கிரியேட் பண்ணுவார். எல்லாத்தையும் கேர்ஃபுல்லா இருங்கோ, செயல்படுங்கோ. விரயஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். ஒரு பெரிய பிக்கஸ்ட் எக்ஸ்பென்ஸ், அந்த எக்ஸ்பென்ஸ் கூட இன்வெஸ்ட்மெண்ட்டாக்க நீங்க மாத்திக்கலாம். சஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். விநாயகப் பெருமானை வழிபடுங்கோ. அவருக்கு தூர்வா வில்வப்பிரியா நமஹா, அருகம்புல் ரொம்ப பிரீத்தி. ஒரு விநாயகருக்கு கொஞ்சோண்டு அருகம்புல்ல சாத்திட்டு உங்களது பணிகளை செய்யுங்கோ. தொழில் ரீதியான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்த கஷ்டங்கள் கவலைகள் நீங்க போறது. மாணவ செல்வங்களுடைய கல்வி தடைகள் நீங்கி வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போறது. இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியிலே மாணவர்களுடைய வெற்றி, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் போன்றவை அனுகூலத்தை கொடுக்க போறது. பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் நீங்குவதற்கு 169 கீழ் 365 என்ற எண்ணை எழுதி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது மேலும் வெற்றியை கொடுக்கும். மீன ராசியை சார்ந்த பக்த கோடிகள் வியாழக்கிழமையில விரதம் இருப்பது, குருவை ஆசிரயிப்பது, மகான் சேஷாத்ரி சுவாமிகளை வழிபடுவது, இவைகளெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும்.
அதே சமயத்துல உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் சஞ்சரிக்கும் போது வம்ச விருத்தி ரீதியான சுப செய்திகள் எல்லாம் நாடி வரும். கவலைப்படாதீங்கோ. ரவிச்சந்திர அங்காரகே புதோ குரஸ்கு சத்குணே அசுராச்சாரிய சனீஸ்வரோ ராகு கேதோ சுபம் பலம் என்று நவக்கிரகங்களுடைய அனுகிரகத்தை சிந்தித்து பிரார்த்தனைகளை முடுக்கி விடுங்கள். இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக திகழ 365ற்கு 169 என்ற எண்ணை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த குறிப்புகளை எல்லாம் உங்களது பூஜை அறையிலே எழுதி வைத்து அவைகளை தினந்தோறும் பார்க்கும் பொழுது கூட உங்களது வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். இந்த ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள்.